Hi everyone, welcome back to Sandhiya Cafe. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தே பாரத் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நீங்கள் இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நாங்கள் ஒரு மூணு நாளைக்கு மைசூருக்கு நாங்கள் ட்ரிப்பு போயிருந்தோம். ஸோ மைசூரில் எங்களோட ட்ரிப்பை முடிச்சுட்டு நாங்கள் மைசூர் டு சென்னை வந்துட்டு இந்த வந்தே பாரத் ட்ரெயினில் தான் சென்னைக்கு வந்தோம். இந்த ட்ரெயின் லான்ச் பண்ண டைமில் என்னென்ன சர்வீஸ்லாம் கொடுத்துருந்தாங்க அண்ட் ஃபுட்டு குவாலிட்டி எல்லாமே நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. பட் இப்போவும் அதே குவாலிட்டி அண்ட் சர்வீஸ்லாம் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் ப்ளஸ் நாங்கள் புக் பண்ண எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸோடைய டேரிஃப் பற்றின டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து ஷேர் பண்ணுறேன். மொத மொத வந்தே பாரத் ட்ரெயினை நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாகவும் பெருமையாகவும் இருந்ததுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்போவோ வந்துட்டு இந்த ஜப்பான்காரனும் சுவிட்சர்லாண்டும் வந்துட்டு ட்ரெயினை இந்த மாதிரிலாம் விட்டுட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், சே நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. லேட்டு தான் இது, பட் ஆனாலும் பரவாயில்ல, இப்பயாவது ஒரு வழியாக அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இந்த ட்ரெயினில் மொத்தம் ரெண்டு கிளாஸ் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் கிளாஸ். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பர் பர்சன் ஆயிரத்தி நானூறுபாங்க. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்குற இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ். அதாவது இதுக்கும் ஃப்ளைட்டுக்கும் பெருசாக வித்தியாசமே இல்லைங்க. ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் கிளாஸ் அண்ட் வந்து பிஸ்னஸ் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு ட்ரெயின் அப்படிங்கிறதுனால பிஸ்னஸ் கிளாஸ்ன்னு சொல்லாமல் எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சீட்டோட ஒரு ஆளுக்கான டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஃபுல் டிக்கெட் ரேட்டு, குழந்தைங்களுக்கு வந்து ஹாஃப் the rate அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே ஒரே ரேட்டு தாங்க. ஸோ நகுலனுக்கும் நாங்கள் ஒரு டிக்கெட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். என் ஹஸ்பண்ட் இந்த டிக்கெட் ப்ரைஸை சொல்லும்போது கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. ஏன்னா தேஜஸ் ட்ரெயினில் எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸில் போகிற ரேட்டை விட இது வந்து அதிகமாக இருந்தது. மேபி எதனால் இருக்கும் நான் நினைக்கிறேன்னா, உள்ளுக்க பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸான லெக் ரூம்ங்க. நல்லா டாலாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காலை நீட்டி சூப்பராக இந்த ட்ரெயின் ஜேர்னி என்ஜாய் பண்ணலாம். அந்த சீட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட் அண்ட் வைடாக இருந்தது. நானே பார்த்தீங்கன்னா அந்த சீட்டுக்குள்ளே உட்காரும்போது நல்லா ரொம்ப அப்படி சின்னதாக தெரிகிறேன். ஸோ அந்த அளவுக்கு நல்ல சூப்பரான ஒரு வந்து வெல்வெட் சீட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் க்ளீனும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சுத்தமாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட ஒரு சூப்பரான ஒரு ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. ஆமாம், எல்லாரும் ஒரே லைனில் நேராக உட்காரதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆப்போசிட்டாக நம்மளோட சீட்டை நம்மளால திருப்பிக்க முடியும். அது எப்படி திருப்பணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு சீட்டோட சைட்லேயுமே அதை வந்து போட்டிருக்காங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடலாம் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே லைனில் உட்காந்து அப்பப்போ எந்திரிச்சு திரும்பி பார்த்து பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ நான் அக்கா அம்மா இல்லை நான் அவர் இல்லை நகுலு அந்த மாதிரி எல்லாருமே மாறி மாறி அப்படி ஆப்போசிட்டாக உட்காந்து நல்லா கதை அடிச்சுட்டு வர்றது நல்ல ஒரு ஜாலியாக இருந்துச்சு.
ஸோ ட்ரெயின் கிளம்புன உடனே எல்லாருக்கும் படிக்கிறதுக்கு வந்து அன்னைக்கான நியூஸ் பேப்பரை கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க வாங்கி படிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ப்ளஸ் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லையும் இந்த மாதிரி டிஸ்பிளே வருதுங்க. இதில் வந்து இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், கன்னடம் அந்த மாதிரிலாம் வருது. அது போக வந்துட்டு கரண்ட்டாக அந்த ட்ரெயின் எந்த ஸ்டேஷனில் இருக்கோ இல்லை எந்த ஸ்டேட்டில் இருக்கோ அதுக்கான வந்து லாங்குவேஜ்லேயே வந்து வாய்ஸுமே வந்து கொடுக்குது. ப்ளஸ் அங்கே ஒரு வந்து டிவி டிஸ்பிளேவும் வச்சுருக்காங்கங்க. ஸோ அந்த ட்ரெயின் வந்து எங்கேருந்து எங்கே போகுது, எவ்வளோ ஸ்பீடில் போகுது, இப்போ வந்து எந்த ஸ்டேஷனில் நிற்கிது அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டேஷனையும் கிராஸ் பண்ணும்போதுமே எல்லா விதமான அப்டேட்டுமே வந்து நமக்கு அங்கே வந்து டிஸ்பிளே ஆகுது. இது வந்து ஒரு நல்ல விஷயம். நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஃப்ளைட்டுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. ஃப்ளைட்டு மேலே பறக்குது, ட்ரெயின் கீழே ட்ராக்ல போகுது, அவ்வளோதான். இங்கே பாருங்க, ஃபுட்டு கூட பாருங்க, அந்த மாதிரி தான் கொண்டு வராங்க, ஒரு ஹேர் ஹோஸ்டஸ் எடுத்துகிட்டு வர மாதிரி.
தூக்குடா, நீ தூக்குடா.
ಭಾರತೀಯ ರೈಲ್ವೆಯು ಮೈಸೂರ್ ಜಂಕ್ಷನ್ ನಿಲ್ದಾಣದಿಂದ ಹತ್ತುವ ಎಲ್ಲ ಪ್ರಯಾಣಿಕರನ್ನು ಸ್ವಾಗತಿಸುತ್ತಿದೆ.
மேடம் நீங்களும் தூக்குங்க. ஃப்ளைட்டில் வந்து நம்ம சீட்டுக்கு சைடில் எப்படி இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரே இருக்குமோ அப்படி தான் அதுவும் இருந்தது. ஸோ எங்களோட ஃபஸ்ட்டு மீல் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சூப்புங்க. ஏஜஸில் கூட இவ்வளோ ஃப்ளேவராக இருக்காது சூப்பு, உண்மையிலேயே அவ்வளோ தரமாக குவாலிட்டியாக இருந்தது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரெட் ஸ்டிக் இருக்கும் பாருங்கள், இந்த சூப்லலாம் டிப் பண்ணி சாப்பிடுவோம்ல அந்த மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பட்டருமே கொடுக்குறாங்க. அந்த பட்டரில் கூட குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா அதை வந்து டிப் பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த சூப்புக்காகவே அவங்க ஒரு சூப்பு பவுல் அண்ட் அதுக்கான ஸ்பூனு ப்ளஸ் வந்துட்டு சால்ட் அண்ட் பெப்பர் ஒரு டிஷ்யூ எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அந்த சேஷவை பிரித்து இதில் நம்ம கொட்டிட்டோம்னா ஹாட் வாட்டர் வந்து ஊற்றிட்டாங்கன்னா ஸோ நமக்கு வந்து சால்ட் அண்ட் பெப்பர் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மைசூர் டு சென்னை எங்களுக்கு வர்றதுக்கு வந்து ஆறரை மணி நேரம் ஆச்சுங்க. பட் ஆனால் அந்த அலுப்பே தெரியல. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த விண்டோ தாங்க. ஏன்னா சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ட்ரெயின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா அவ்வளோ பெருசாக நல்லா வைடாக வந்துட்டு விண்டோ இருக்கும். அதில் அப்படியே பார்த்துக்கிட்டே போனால் நமக்கு அந்த அலுப்பே தெரியாது, நல்லா அழகாக சீனரியாக இருக்கும். அதே போல் தாங்க இங்கேயும் அவ்வளோ நல்லா வைடாக பெருசாக இருந்துச்சு விண்டோ. ஸோ அதில் பார்த்துக்கிட்டே வந்து நமக்கு போகும்போது அந்த அலுப்போ டயர்டோ இல்லை டைம் ரொம்ப ஆகுதுன்ற அந்த ஃபீலே வரவே இல்லை.
தாத்தா கமிச்சிட்டுல ஓகேவா?
தாத்தாக்கு
சரிப்பா, அது என்னது?
அவங்க வந்து நீ அந்த அவங்க அட்டண்டன்ட்ட பேசணும்னா அந்த ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே புஷ் டு டாக் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே பேசிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க.
லஞ்சுக்கு என்னென்ன மெனு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீம் ரைஸு, அதுக்கப்புறமா வந்து சிக்கன் கிரேவி, தாலு, ரெண்டு சப்பாத்தி, அதுக்கப்புறம் சப்ஜி கொடுத்தாங்க. எல்லாமே குவான்டிட்டி நிறைய தாங்க. வீடியோவில் உங்களுக்கு சின்னதாக தெரியலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பு தயிர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பிக்கிள் கொடுக்குறாங்க. கடைசியாக வந்து அமுல்ல ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் வேணும்னா கூட வேணுமா வேணுமான்னு கேட்டு கேட்டு சர்வ் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து டிக்கெட்லேயே இன்க்ளூசிவ்ங்க. பட் ஆனால் நகுலனுக்கு மட்டும் நாங்கள் போடலை. ஏன்னா நகுலன் எதுவுமே சாப்பிட மாட்டான். வெறும் ஐஸ்கிரீமும் அந்த தயிர் மட்டும் தான் சாப்பிடுவான். ஆனால் அந்த ஸ்டாஃப் பாருங்க, பரவாயில்ல குழந்தைக்கே நீங்கள் கொடுக்கல, நாங்கள் ஏதோ ஆர்டர் பண்ணல அவனுக்கு புக் பண்ணலன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அவனுக்கு தனியாக ஒரு மீல் அவன் கேட்கறது எல்லாமே அள்ளி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. வேண்டான்னு சொன்னாலும் விடுறதே இல்லை. மேடம் பரவாயில்ல இருக்கட்டும், யார் பார்க்க போறா யார் கேட்க போறா, குழந்தை தானே சாப்பிட்ட விடுங்க சும்மா இருங்க அப்படின்லாம் சொன்னாரு. என்னதான் போகும்போது நாங்கள் ஏதாவது டிப்ஸ் கொடுப்போம் அப்படின்னு நினைச்சு அவர் பண்ணியிருந்தாலும் இந்த அளவுக்கு அவர் செஞ்சிருக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா அவ்வளோ அள்ளி அள்ளி கொடுத்தாரு. குழந்தைக்கு மட்டும் இல்லை, எங்க எல்லாருக்கும் இந்தாங்க மேடம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தார். எங்களுக்கு வயிற்றுல இடமே இல்லை சொன்னாங்க. அது எல்லாமே எடுத்து பேக்ல போட்டு வீட்டுக்கு வர்ற அளவுக்கு அவர் வந்து கொடுத்தாரு. எங்களுக்குன்னு அவர் அப்படி பண்ணல. அந்த கம்பார்ட்மெண்ட்ல நிறைய குழந்தைங்களுக்கு அவர் இதே அளவுக்கான லவ் அண்ட் கேரை காமிச்சாரு. ஸோ போகும்போது என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அவருக்கு வந்து கொடுத்துட்டு வந்தாரு, thank you அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு குட்டி தூக்கம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்துருச்சுங்க. அதில் என்னெல்லாம் இருந்ததுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக்சர் பேக்கெட்டு ஒன்றுக்கு ரெண்டாவே கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு சாண்ட்விட்ச் ரெண்டு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பரான ஒரு சோன் பப்படிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பசங்க நிறையவே சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியல் பிராண்டில் ஒரு ஆப்பிள் ஜூஸ் வந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ்டட் ஆல்மண்ட் பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. இதை பார்க்கும்போது எமிரேட்ஸ் ஃப்ளைட்டு தான் ஞாபகம் வந்தது. ஏன்னா எப்பவுமே எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா ரோஸ்டட் ஆல்மண்ட் கொடுப்பாங்க. ஆனால் அதில் வெறும் பத்தோ இல்லை பன்னெண்டு பீஸ் தான் இருக்கும். இதில் எப்படியோ ஒரு ஐம்பது பாதாம் கிட்ட இருந்துச்சுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு சமோசா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரிச் அண்ட் க்ரீமியாக இருந்தது. கிட்டத்தட்ட கேப்பச்சினோ நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவராக இருந்தது. எனக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆனது இந்த கப்பு தாங்க. ஏன்னா யூஸ்வலாக பிளாஸ்டிக் கப் கொடுப்பாங்க, இல்லைன்னா பேப்பர் கப் கொடுப்பாங்க. இதுவும் வந்து பேப்பர் கப் தான். ஆனால் அதுலேயே வந்து அவ்வளோ இன்னோவேட்டிவாக நல்லா யூனிக்கான டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது இதில் காஃபி குடிக்கும்போது. இது ஆக்சுவலி ஒரு நல்ல ஐடியா தான் சொல்லுவேன் நான். சந்தியா கேஃபேக்கு ரெகுலராக வரவங்களுக்கு தெரியும் நான் டீ காஃபியெல்லாம் குடிக்க மாட்டேன்னு. அப்புறம் எப்படி இது இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். நான் குடிக்கல, என்னோட ஹஸ்பண்டுக்காக தான் இதை நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். என் அக்காவும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு இதை வந்து என்னை ட்ரை பண்ண சொன்னாங்க. நீ குடிச்சு பாரு சூப்பராக இருக்குன்னு சொல்லி அவங்க சொன்னதுனால நான் இதை வந்து குடித்தேன். அதை வச்சு தான் நான் வந்து சொல்கிறேன் இது எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓவராலாக எங்களோட இந்த மைசூர் ட்ரிப்பாக இருக்கட்டும், இந்த வந்தே பாரத் ஜேர்னியாக இருக்கட்டும், மறக்கவே முடியாத ஒரு விஷயமா இருந்தது. நிறைய நேரம் குடும்பத்தோட ஒரு ட்ரெயினில் அழகாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே இந்த பொழுதை கழிச்சது ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுட்டாக இருக்கட்டும், அதோட குவாலிட்டியாக இருக்கட்டும், அண்ட் சர்வீஸ் எஸ்பெஷலி வந்துட்டு ரெஸ்ட் ரூம் டாய்லெட் வந்து அவ்வளோ க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு ஒர்த்து தான், டாப் நாச் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் என்னதான் நம்ம இந்தியா இந்த அளவுக்கு ஒரு அப்கிரேட் ஆனாலுமே ஒரு சாதாரண எளிய மக்கள், பாமர மக்கள் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ட்ரெயின் விடணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் நான் இங்கே. ஏன்னா நம்ம எல்லாருடைய வரி பணத்துலையும் உருவானது தான் இதெல்லாம். ஸோ எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு நம்பிக்கை. ஸோ இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then take care, God bless you all.